பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் திமுக பேசினா அண்ணாமலை கோம் வருது திமுக கலைஞர் கருணாநிதியோட காயின் வெளியீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட்டணியில் இருக்கிற ராகுல் காந்தி அவங்க எல்லாத்தையும் ஏன் கூப்பிடல கூட்டணியில் இல்லாத கள்ளக்கூட்டணியில் இருக்கும் பாஜகவை ஏன் கூப்பிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அங்க போச்சு எல்லாரும் முன் வச்சார் அதே மாதிரி ஸ்டாலின் என்ன சொன்னார் இது மத்திய அரசு நடத்துகிற ஃபங்க்ஷனு மாநில அரசு நடத்துகிற ஃபங்க்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு இல்லைப்பா எனக்கு வந்து அழைப்பதில்லை மாநில அரசு லோகோ போட்டு மாநில அரசு ஃபங்க்ஷன் தான் வந்துச்சு அப்படின்னு சொன்னார் இதுதான் நடந்தது இங்கே யாரும் பாஜகவின் தலைவரை பற்றியோ பாஜகவை பற்றியோ அண்ணாமலை பற்றியோல்லாம் யாரும் கண்டுக்கவும் இல்லை சீண்டமில்லை பேசவும் இல்லை ஒரு ஆளாக மதிக்கவும் இல்லை இது நடந்தப்போ அவரே உள்ளே வர்றார் அண்ணாமலை உள்ள வந்து என்ன சொல்கிறாரு அறிவுஜீவி உலகத்தின் அரசியல் ஞானம் அனைத்தையும் தெரிந்தவர் என்ன சொல்கிறாரு எம்ஜிஆரோட புகழ் இங்கே கும்மிடி பூண்டியோடு சுருக்கிட்டீங்க இப்போ பாருங்க கருணாநிதிக்கு அங்கேருந்து கொண்டு வந்து ராஜ்நாத் சிங் வந்தங்காட்டிக்கு ஜார்க்கண்ட் பேப்பரில் வரும் காஷ்மீர் பேப்பரில் வரும் எம்ஜிஆரோட புகழ் வந்து இங்கேயே சுருக்கிட்டி இங்கே மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறார் அண்ணாமலைக்கு நான் இந்த நேரத்தில் ஒரு பேர் கொடுக்கணும்னு வரப்பேன் நான் இந்த அண்ணாமலை மாதிரி கோவப்பட்டு இமோச்சனாயி பத பத பதானு பேசுறதுலாம் நமக்கு வராது நிதானமாக அறிவுபூர்வமாக பகுத்தறிவோடையே சொல்கிறேன் அண்ணாமலை ஒரு அரசியல் கோமாளி ஏன்னா இந்த காயின் ரிலீஸ் பண்ணது எதுக்குன்னு அவருக்கு புரியல தலைவர் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இன்னைக்கும் பேசக்கூடிய ஒரு தலைவர் தான் அவரை தெரியாத ஆட்களே கிடையாது காஷ்மீர் என்ன ஜார்க்கண்ட் என்ன உலகம் முழுவதும் சிங்கப்பூர் மலேசியா எந்த இடத்துல எடுத்தாலும் அவருக்கு ரசிகர்கள் ஏராளமானவர் இருக்காங்க இவங்க என்னமோ வந்து எம்ஜிஆரை பற்றி இங்கே மத்திய அரசுலேருந்து ஒரு ஒரு அமைச்சரை கூப்பிட்டு வந்து இங்கே நிறுத்தி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி அவரை பற்றி பேசினா உடனே எம்ஜிஆரை பற்றி பூரா போகும் அதுக்காக தான் காயின் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கிறது அண்ணாமலையோட அறிவு கெட்டினது அவ்வளோதான் உண்மையில் என்னன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு காயின் ரிலீஸ் பண்ணங்காட்டிக்கு மத்திய அரசுக்கு தான் பெருமை எம்ஜிஆருக்கெல்லாம் இவங்க காயின் ரிலீஸ் பண்ணி ஒரு பெருமையெல்லாம் கொண்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது அவர் ஆல்ரெடி உலகத்தின் உச்சத்தின் புகழ் பெற்ற ஒரு தலைவர் இன்றும் மக்கள் மனசில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர் அவருக்கு காயின் ரிலீஸ் பண்ணங்காட்டிக்கு பரவாயில்லையே மத்திய அரசு எம்ஜிஆருக்கு அண்ணாமலை புரிஞ்சுக்கணும் இது புரட்சித்தலைவோட புகழ் இங்கே கொண்டு போகிறோம் அங்கே போறோம் இதுக்கு பதில் சொன்னோம் அவ்வளவுதான் இதுக்கு எங்க போச்சு இதே தான் சொன்னாரு அவரு சிஎம்மா இருக்கிறப்பெல்லாம் நீங்க பிறந்திருக்க மாட்டீங்க தம்பி அது மட்டும் இல்ல உங்க கட்சியில யார் ஆட்சியிலையும் இல்ல உங்க கட்சியில் தலைவர்களே இல்ல நீங்க இன்னைக்கு உருவான கட்சியில் வந்து டைரெக்ட் அப்பாயின்மெண்ட் ஆகி ஒரு ஒரு ஹெட்டாக உட்காந்துருக்கிறீங்க அவரு தனியா புரட்சி தலைவர் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவரே உருவாகி அந்த கட்சியில் அவர் இருக்கும் வரை அவர் தான் முதலமைச்சராக இருந்துட்டு போனாருன்னு சொன்னார் உடனே கோவம் இந்த அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒரு பதட்டம் வந்துடும் நினைக்கிறேன் ஏதாவது யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா போதும் உடனடியாக உடனே பதட்டம் வந்துடும் எப்போவுமே பொதுவாக சொல்லுவாங்க நீங்க நிறைய டாக்டர்ஸ் கிட்ட இல்லை நிறைய அறிவு பூர்வமாக பேசுறவங்க கிட்ட கேட்டு பாருங்க என்றைக்குமே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிற ஆள் என்றைக்குமே பதட்டமே படமாட்டான் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் காமாக கருத்தை கருத்தால் மோதக்கூடிய ஒரு தராதரம் இருக்கிற அறிவு இருக்கிற ஒரு ஆளாக இருப்பான் எப்பயுமே அந்த பயம் ஐயோ நம்மளோட யாராவது நம்மளை சொல்லிடுவாங்களோ ஐயோ நம்மளை யாராவது பாயிண்ட் பண்ணால் உடனே நம்மளோட இது ஏதோ ஆயிருமோ இதாகிடுமோன்னு பயப்படக்கூடியவங்கள்தான் பிதட்டுவாங்க அப்படியே வளருவாங்க அது மட்டும் இல்லை கத்துவாங்க ரிப்பீட் பண்ணுவாங்க ஏன்னா எத்தனை தரோம் பார்த்துருக்குறோம் மீடியாவில் ஒரே கேள்வியை திரும்ப நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார் மீடியாவாக இருந்தாலும் சரி நான் கமலாலயத்தில் கேள்விப்பட்டேன் அவர் அலுவலகத்தில் தூக்கி என்ன எரியறதென்ன என்ன அவரை அவர்னால் ஃபஸ்ட் அவரையே கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல அவர் சுயத்தை அவர் கண்ட்ரோல் பண்ணாமல் கண்டபடி பேசுகிறார் அவர் வாயை அவர்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல இதுதான் உண்மை இது நான் சொல்லலை நிறைய பேர் இது வரைக்கும் சொல்லிட்டாங்க நீங்களும் விசாரிச்சுக்கோங்க இதுதான் உண்மை இன்றைக்கி இப்படி இருக்கிற நிலைமையில இந்த அரசியல் கோமாளியாக இருக்கிற அண்ணாமலை என்ன பண்ணுறாரு தமிழ்நாட்டில் ஏன்னா இப்போ நான் கேட்குறேன் தமிழ்நாட்டில் தான் தமிழக மக்களாக இருந்தாலும் சரி தமிழ்நாடாக இருந்தாலும் சரி ஒரு நாகரீக அரசியல் செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு பூமி ஒரு நாடு அவங்க அங்கே அங்கே அமித்ஷா மோடி இருக்கிற மாதிரி அரசியல் இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது இங்கே வந்து பெரியவங்களுக்குனா மரியாதை கொடுப்போம் பெண்களுக்குனா மரியாதை கொடுப்போம் நம்ம நின்றுட்டுருன்னா ஒரு பெரியவங்க தான் எந்திரிச்சு இடம் கொடுப்போம் அந்தளவு மரியாதையும் பக்குவமும் பண்பும் நாகரீகமும் நிறைந்த மண் தமிழகமன் அது நிறைந்த நாடு தமிழ்நாடு இங்கே அரசியலும் அப்படித்தான் இருக்கிறது நான் ஒரு எடுத்துக்காட்டு கேட்குறேன் இப்போ சப்போஸ் அண்ணாமலையோட அப்பா அரசியல் இருக்கார் சரியா அண்ணாமலை அரசியல் இல்லை அவங்க அப்பாவை இப்படி தரைக்குறைவா பேசணும்னா தரக்குறைவா பேசணும்னா அண்ணாமலை ஏற்றுப்பாரா கேட்கறேன் கேள்வி முன் வைக்கிறேன் இல்ல அண்ணாமலையோட குழந்தைகளுக்கு பெரியவங்களை இப்படிதான் தரக்குறைவா பேசணும்னு அண்ணாமலை சொல்லி கொடுத்து வளர்த்துவாரா நான் கேட்குறேன் நாங்கள் யாரும் அப்படி வளர்த்த மாட்டோம் பெரியவங்களுக்குன்னா மரியாதை கொடுக்கணும் ஒரு கருத்து சொன்னால் கருத்தால் பண்ணணும்னு நினைப்பா இப்போ அவங்க அப்பாவை திட்டினா அவருக்கு எப்படி இருக்கும் அவர் ஒரு வேலை அரசியல் இருந்து அரசியல் இப்படி அவரை வந்து அநாகரிகமாக தரக்குறைவாக நாங்கள் திட்டினா அண்ணாமலைக்கு எப்படி இருக்கும் இதெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு புரியணுங்கிறத சொல்கிறோம் எங்கள் இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவரால் வளர்க்கப்பட்டு இன்னைக்கு வந்து எடப்பாடியார தலைமையில் இருக்கோம் நாகரிகமான அரசியல் பண்ணக்கூடியவங்க அவரை ஒரு ஆளாகவே நாங்கள் மதிக்கிறது இல்லை இப்போது கோயம்புத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா கொடும்பாவே அவருக்கு எரிக்கலை ஏன்னா அவர் ஒரு கிடையாது இங்கே வந்து நின்று இருந்தாரு அண்ணன் எடப்பாடி என்ன அண்ண பாருங்கண்ணே அறவை இல்லைண்ணே எப்படியா ஜெயிக்க வைங்கண்ணே என்னமோ சொல்றாரு கும்பிடு போடல அது போல இப்படி வந்து நின்று எம்ஆர் ஆர் விஜயபாஸ்கர் அண்ணன் கிட்ட அண்ண அண்ணா கொஞ்சம் பாத்துங்கண்ணே ஆமனே ஆமனே அண்ண அண்ண அண்ணே அண்ண சுற்றிக்கிட்டே சுத்திக்கிட்டே இந்த பூனைக்குட்டி காலை சுத்தும்ல அந்த மாதிரி அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எப்படியா ஜெயிக்க வச்சிருங்கண்ணே அண்ணே அண்ண அண்ணா அவரு சொன்னாரு அந்த மாதிரி நல்லா கேமரா என்ன நல்லா படம் பிடிக்கும் பாருங்க இப்படிதான் புடிச்சுக்கோங்க இப்படி தான் நின்று இருந்தாரு அண்ணா அண்ண அண்ணன் நின்று இருந்தாரு இன்னைக்கு வந்து என்னமோ அப்படியே வானத்திலிருந்து இப்படியே பிளந்து சூரியன்லாம் பிளந்து அப்படியே வந்து இறங்கி இந்த அப்படியே இந்தியாவே வந்து ஆஹா இவர் அப்படியே வந்துட்டார் இவர் தான் அடுத்த நம்ம பிரதமர்னு சொல்கிற மாதிரியும் என்னமோ அப்படியே சுத்தத்தின் அப்படியே இவர் தான் பெயர் மாதிரி வந்து இதெல்லாம் எதுக்கு ஆனால் திருச்சி தான் உங்களை கிளிக்கிளியும் கிழிச்சிட்டு இருக்காரு ஒவ்வொரு இடத்துல நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தீங்க என்ன கோல்மால் பண்ணீங்க அரவுக்குறிச்சியில் என்ன கொடுத்தீங்க இங்கே கோயம்புத்தூர் எம்பி நிற்கிறப்ப எவ்வளோ காசு கொடுத்தீங்க எல்லாத்தையும் கிளிகளையும் கிழிச்சிட்டு இருக்காங்க இது இன்னொன்று தெரிஞ்சுக்கணும் அண்ணாமலை பேசல நிறைய பொய் இருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தல் நடந்தது அதில் வந்து வாரணாசிக்கு வந்து மோடி வந்து அவர்கள் வந்து நாமினேஷன் பண்ணுறதுக்காக வந்து இங்கே எல்லா சீஎமே கூப்பிட்டாங்களா அப்போ எடப்பாடியார கூப்பிட்டாரா எடப்பாடியார் வந்து நான் வரல அவர் வந்து தோற்று போகிற கேண்டிடேட் நான் எதுக்கு வரணும்னு சொன்னாரா அதனால அப்போ இருந்தே அவருக்கு மனசில் ஒரு இதுவா அதனால் என்ன என்ன யார் கோமாளிங்க நீங்கள் தான் கோமாளி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்கள் கட்சியிலயே சேரல எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது தான் சேர்ந்தீங்க அப்படியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து உங்களுக்கு அந்த உள்ளு உணர்வு இருக்குன்னா மானமுள்ள விவசாய மகன்னா சோத்துல உப்பு போட்டு திங்கிற ஒரு ஆளா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் எடப்பாடியார் பின்னாடி கையை கும்பிட்டு பள்ளி இழுச்சு நின்ன மானமுள்ள அண்ணாமலை எங்க போனார் பதில் சொல்ல முடியுமா சும்மா இன்னைக்கு என்னமோ வந்து பெரிய அப்படியே யோகிய சிகாமணி மாதிரி பேசுறீங்க பதில் சொல்லுங்க இல்ல அதுக்கப்புறமா ஒரு மேடையில எடப்பாடியார் உட்கார் இருக்கும் போது வந்து ஐயோ நான் இருக்கிற இடத்துல இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் முதல்வர் ஒரு நல்ல அண்ணன் எடப்பாடியார் முதல்வர் இப்படி ஆட்சி பண்ற இப்படிப்பட்ட முதல்வரை பார்த்ததே இல்லைன்னு ஒரே மேடையில் உட்கார்ந்து நீங்க ஏன் சொல்றீங்க சொன்னீங்களா இல்லையா அண்ணாமலை சொன்னீங்க அப்ப எங்க போச்சு அந்த மனசுக்குள்ள கூட்டணிலேயே இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மோடி எப்பா நீ பெரிய மோடியோட பக்தம் உயிர் நாடியிலேயே மோடி இருக்கல நீ வச்சுக்கப்பா மோடிக்குங்க தமிழக மக்களை இடம் இல்லைன்ட்டாங்க நீ வச்சுக்க உன்னோட பக்தி எல்லாம் அதுக்காக இங்க வந்து உங்க பாஜகவோட தொண்டர்களை ஏமாற்றணும்னு முருடா விடுங்க என்ன வேணா விட்டுக்கோங்க அது எங்களுக்கு கவலை கிடையாது இந்த பொய் பித்தலாட்டெல்லாம் பண்ணிக்கோங்க கவலை கிடையாது இங்கே வந்துட்டு அதனால தான் நான் வந்து கூட்டணி இதெல்லாம் யார் நம்புற மாதிரி இருக்கு நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடப்பாடியார் கூட்டணி வேணா ஓடிப்போங்கன்னு சொன்னார் அதுக்கப்புறம் வந்து கெஞ்சிட்டு இருந்தீங்களா இல்லையா கூட்டணி வர வரேன்னு அப்பேற்பட்ட இப்படியோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வரலாங்கிற அவ்வளோ கோவம் இருக்கிற ஆள்தான் ஏன் கெஞ்சுறீங்க நான் கேட்குறேன் ஏன் கெஞ்சுறீங்க கெஞ்சல் வேண்டாமே தொண்டன் சேவகன் விவசாயியின் மகன் பத்து ஆண்டுகளாக அப்படியே சுத்தமா பச்சை இங்களை கையெழுத்து போட்ட ஒருத்தராம விவசாயி மகன் இங்கே அண்ணாமலையே விவசாய நிலத்தை சைட்டு போட்டு வித்துட்டு உண்மையா இல்லையா சிலக்கறிச்சியில் விற்கலையா இல்லையா குளத்துல விற்க எத்தனை இடத்துல விற்கிறாரு அவரே அவங்க ஒய்ஃப் பேரில் கம்பெனி வச்சு அவரே சைட்டு போட்டு விவசாய நிலத்தை சைட்டு போட்டு விற்கிறார் கேட்டா விவசாயி மகன் இதுக்கு பதில் சொல்ல முடியுமா அண்ணாமலைனால அது மட்டும் இல்லை க்ரஷர் நடத்துறாங்க ஒரு க்ரஷர் இருந்தது மூணு க்ரஷராக மாறிச்சு ஸ்கூல் கட்டுறாங்க இது இல்லாமல் திருச்சி சூர்யா சொல்கிறதெல்லாம் கேட்டால் பயமா இருக்கு அவர் நண்பர் என்னடா இத்தனை சொல்கிறாருன்னு இது எல்லாத்தையும் தாண்டி அவர் சொல்றாரு நான் வந்து தூய்மையானவன் அது நான் திமுக இத்தனை பேர் இருந்தார் எல்லாரும் சொந்தமா தொழில் தொண்ணி தான் செலவு பண்ணிட்டு இருக்கிறோம் இங்கே இருக்கு அத்தனை பேருமே அண்ணாமலை கேட்டதுக்கு என்ன சொன்னாரு ஓசியில் எப்படி நண்பர்கள் இருக்காங்களாமா ஆறு லட்ச ரூபா அவர் வீட்டுக்கு ஒரு வாடகை கொடுக்குறாங்க இன்னொரு ஆறு லட்ச ரூபா அவங்க பாதுகாப்புக்கு வரவங்க வீட்டுக்கு வாடகை கொடுக்குறாங்க பத்து லட்ச ரூபா வாடகை அந்த காரு நாற்பது ஐம்பது லட்சரூவா காரு நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு ஆரம்ப சம்பளம் ஐம்பத்தாறாயிரம் அலவன்ஸோட எழுபத்தி ரெண்டாயிரம் எதாவது சொல்கிறாங்க அப்போ இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் ஒரு பத்து வருஷத்தில் எப்படி இத்தனை சேர்த்து இவ்வளோ பெரிய காரு இத்தனை பங்களா இத்தனை செக்யூரிட்டி இத்தனை காசு இத்தனை பணம் இத்தனை எப்படி வந்துச்சு இதுக்கு பதில் சொல்ல முடியுமா நண்பர்கள் கொடுத்தாங்க நான் என்ன என்னப்பா அப்படி நண்பர்கள் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் வைங்கப்பா ஏன்னா அவ்வளோ நண்பர்கள் இருக்காங்களா காசை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க போல் கேட்கறப்போல்லாம் பயங்கரமான நண்பர் அப்போ நீங்கள் எந்த ஒரு அரசு பதவியும் இல்லாமல் கவுன்சிலர் ஆகிற கூட துப்பு இல்லாமல் உங்களால் இவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியுதுன்னா நாளைக்கெல்லாம் நீங்கள் தெரியாதனமா ஒரே ஒரு எம்எல்ஏ ஏதோ கட்சி தயவுனால் அதுவும் சொந்தமாக முடியாது ஏன்னா முப்பது வருஷமாக நீங்கள் ஆகலை எங்கள் தயவுல தான் ஆனீங்க ஏதோ ஒரு எம்எல்ஏ ஆகிட்டீங்கன்னா எவ்வளோ சம்பாதிப்பீங்க உங்களெல்லாம் வந்து கையில் பிடிக்கவே முடியாது ஸோ பணம் எங்கேருந்து வந்தது பணம் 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 அண்ணாமலைக்கு பணம்னா காசு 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 இது மட்டும்தான் ஒரு நோக்கமே அதுதான் இங்கே எம்பி எலெக்ஷனில் ஒரு வசூல் வேட்டார் அந்த பக்கம் என் மண் எண் மக்கள் யாத்திரையில் ஒரு வசூல் வேட்டை காசு காசு இங்கிருந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை காசு எல்லார்கிட்ட தொடர்ந்து காசு தான் வாங்கிட்டு இருக்காங்க இது அவங்க கட்சியே சொல்கிறாங்களே அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க அது மட்டும் இல்லை ஒரு வார் ரூம் வச்சு அவங்க கட்சியில் இருக்கவங்களே திட்டுறது அவங்க கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆள் தான் அண்ணாமலை ஒரு சுத்தமான கை எந்த ஒரு இதில் அப்படின்னா சொல்லுங்கள் வாங்க பேசலாம் நம்ம ஒர்த்தைக்கு ஒத்த பேசலாம் இதை நான் ரொம்ப நாளாக இருக்கேன் தைரியம் இருந்தால் உண்மையான ஆண்மகனாக இருந்தால் திராணி இருந்தால் ஒரு ஸ்டேஜ் போடுங்க நான் வரேன் இது அன்னைக்கு நான் சொன்னது கோயம்புத்தூர் எம்பி எலெக்ஷன் அப்போ ஐ எம் வெயிட்டிங்னு சொன்னேன் நீங்கள் வரல அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபங்க்ஷனுக்கு நான் வராது தெரிஞ்சுட்டு போய் அங்கே பேசிட்டு அதுக்கப்புறம் ராமச்சந்தர் வரலன்னு புல்டாவிட்ருந்தீங்க பொய் சொல்லிட்டுருந்தீங்க நான் என்ன சொல்கிறேன்னா உண்மையாக சொல்கிறேன் உங்களை பற்றின உண்மை விவரங்களை எடுத்து புட்டு புட்டு வைக்கிறேன் நேருக்கு நேர் சொல்லுங்கள் நீங்க நீங்கள் என்னை பற்றி சொல்லுங்கள் வாங்க இல்லை எங்களை பற்றி சொல்லுங்கள் நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம் ஒரு மேடை போடுங்க வாங்க பேசலாம் வரமாட்டார் ஏன்னா நான் சொன்ன மாதிரி பயம் அவர் ஒரு பேடி அவர் ஒரு கோலை அவர்னால முன்னாடி வந்து சந்திக்கவே முடியாது சந்திக்க திறமையான ஆளாக இருந்தால் இருப்பார் எங்கள் பச்சைவந்தி மாதிரி எங்கே தேவையோ அந்த மாதிரி மதிப்பார் அப்போ இருபத்தொன்னு தேவைன்னா இப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் ஒரு கும்பிடு எடப்பாடி அண்ணனுக்கு ஒரு கும்பிடு இருக்கவங்களுக்குள்ள ஒரு கும்பிடு எல்லாத்துக்கும் சால்வாக அண்ணா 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 அண்ணான்னு சுற்றுவார் தேவையில்லைன்னா அதுக்கப்புறம் பெரிய அவர் அப்படியே வந்து இது பண்ண மாதிரி பண்ணுவார் இதுதான் அவரோட உண்மை உண்மையான தம்பம் பண்பில்லாதவர் எந்த ஒரு இதுக்கும் ரவுடிகளை கூப்பிட்டு போஸ்டிங் போறோன்னா அவங்க கட்சிக்காரங்க தான் சொல்கிறாங்க நம்மளாம் சொன்னோம் நீ வந்து ஐபிஎஸ் அதிகாரி ஐபிஎஸ்னால் என்ன ரவுடிகளை முடக்க வேண்டிய ஒரு ஒரு பதவியில் இருக்க வேண்டிய ஒரு ஆள் அதையெல்லாம் விட்டு போட்டு ரவுடிகளை எல்லாத்தையும் கூப்பிட்டு நீங்கள் பதவி போட்டு உங்கள் கட்சியில் ரவுடிகள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதுக்கு பதில் நீங்கள் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது இப்போ நான் கடைசியாக சொல்றது ஊழல் ஆட்சின்னு ஒன்று சொல்லியிருக்கார் அதாவது அதிமுக வந்து ஊழல் ஆட்சி ஊழல் பண்ணுது அப்படின்னு சொல்லி பயங்கரமா கடுமையா பேசியிருக்காரு அந்த அதே மேடையில் நான் பேசியிருக்காரு நான் பார்த்தேன் நான் என்ன கேட்குறேன்னா ஊழல் ஆட்சி சொல்றேன் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கூட்டணி வைக்கும்போது தெரியலையா இல்லை அத்தனை தேசிய விருது மத்திய அரசுலேருந்து இருந்து கொடுக்கும்போது தெரியலையா இல்ல தான் நம்பர் ஒன் இருக்குதுன்னு கொட தொடர்ந்து நாலு வருஷமாக ரேங்கிங்கில் நாலு அஞ்சு வருஷமாக எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தப்போ ரேங்கிங்கில் நம்பர் ஒன் ஸ்டேட்டா வந்தது அப்போ தெரியலையா அப்ப எல்லாம் தெரியாத ஊழல் இப்ப இருபத்தி நாலு கூட்டணி இருந்ததா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது ஊழலாச்சின்னு சும்மா இப்ப வந்து இருபத்தி நாலு கூட்டணி கெஞ்சி பார்த்தா வரலாம் இவங்களை எப்படியா எதிர்க்கணுங்கிறக்காக ஏதோ ஒரு பொய் சொல்லணும் ஊழல் ஊழலாச்சி ஊழல் பண்ணாங்கன்னு சொல்றீங்க நான் என்ன கேக்குறேன் பொதுவா எல்லா ஆளுங்கட்சி தான் திட்டுவாங்க அண்ணாமலைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல எதிர்கட்சியான அஇஅதிமுக இருக்கார் இப்ப ஆள்றது திமுக அது அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற திமுக திமுக தான் நீங்க திட்டணும் எதுக்கு அண்ணா அதிமுக திட்டிருக்கீங்க இதுல இருந்து திமுகக்கும் அண்ணாமலைக்கும் என்ன கூட்டணிங்கிறது வந்து ஒவ்வொரு விதமா வெளியே வந்துட்டு இருக்கு இதுவும் வந்து ஒரு விதமான விஷயம் தான் ஏன்னா இங்கே அதிமுக அவசியம் ஒரு அவசியமே அதிமுக ஆளுங்கட்சியிலே இல்லை அது மட்டும் இல்ல ஊழலாட்சின்னு சொன்னீங்களே சொன்னீங்க இல்லையா இப்ப நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினாலில் இது எங்க பொதுச்செயலாளரும் சொன்னது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி இருந்தது கடன் அதை பத்து வருஷம் ஆட்சி முடிச்சு மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு லட்சத்தி அறுப ஒரு நூற்றி அறுபத்தெட்டு லட்சம் கோடி கடனை உயர்த்தி இருக்கிறாங்க நீ என்ன என்ன ஆட்சி பண்ணியிருக்காரு மோடி பத்து வருஷமா என்ன ஊழலற்ற ஆட்சி அது மட்டும் இல்லை இவங்க பெருசாக சொல்றாங்க மேம்பாலம் இது சரியில்லை அது சரியில்லை இது குறைவு அது குறைவுலாம் சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு ஒரு சிலை கட்டுறாங்க மகாராஷ்டிரால் மோடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல போய் திறந்து வைக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பருக்கு நீங்க இருபத்தி நாலு டிசம்பர் வந்துருச்சா வரல இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை பேஞ்ச மலைக்கு சிலையே சாந்திடுச்சு இதுதான் உங்களோட குவாலிட்டி ஆஃப் ஒர்க் என்னமோ அப்படியே மகாராஷ்ட்ராலையும் மத்திய பிரதேசிலேயும் பாலாரும் தேனாரும் ஓடுற மாதிரி அப்படியே வந்து இங்கே வந்து அதிமுக ஆட்சி செஞ்சு கிடைக்கு தான் அழிஞ்சு போன மாதிரி ஏப்பா இருக்கிறவங்களே வேலை இல்லாமல் இங்கே தானப்பா வந்து வேலை செய்கிறாங்க அண்ணாமலை இருக்கிறவங்களுக்கு வேலை இங்க யார் போட்டு கொடுக்குறா அங்கே வேலை என்ன இங்கேயே வராங்க வரல நீங்க வந்து பாஜக ஆட்சி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆட்சி மாதிரிலாம் சும்மா சொல்லாதீங்க இந்த தடவை ஏதோ தப்பி தவறி ஜெயிச்சிட்டீங்க அவ்வளோதான் இல்லைனா வந்து கவர்மெண்ட்டே ஃபார்ம் ஆயிருக்காது அதுவும் நீங்க சொந்தமாக கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணல அங்க இங்கே வச்சு தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறீங்க தான் இன்னைக்கு வந்து ஸ்டாலினை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறீங்க எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது அது மட்டும் இல்ல எலெக்டோரல் பாண்ட் ஸ்கேம் இந்த ஸ்கேம்ல ஆறாயிரம் கோடி ஊழல் யார் பண்ணா இதை பத்தி என்னைக்காவது அண்ணாமலை பேசியிருக்காரா பேசுங்க அடுத்த ப்ரெஸ் மீட் இந்த கேள்வி கேளுங்க ஊழல் கட்சின்னு சொல்கிறீங்களே சார் நீங்கள் நல்லா கேளுங்க சார் என்ன வேணால் கேள்வி கேளுங்க எலக்ட்ரல் பான்ஸ் கேம்ல ஆறாயிரம் கோடி பாஜக ஊழல் பண்ணதை பற்றி உங்களோட பதில் என்னன்னு கேளு இது எல்லாத்துக்கும் பதில் இருக்குமான இருக்காது ஏன்னா அவர் இருபதாயிரம் புக் படிச்சிருக்காருங்க அவருக்கு எல்லாத்துக்கும் பதில் இருக்கணும் இருபதாயிரம் புக் படிக்கிற சாதாரண விஷயமா எவ்வளோ பெரிய மேதாவி எவ்வளோ புக் படிச்சிருக்காரு அவர்கிட்ட கேளுங்க கண்டிப்பாக பதில் வச்சிருப்பார் இவர் இன்னைக்கு தரம் தாழ்ந்து தவறான வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்கும் ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னு நான் சொல்கிறேன் ஏழரை சதவீத ஒரு ஒதுக்கீடில் இப்ப கூட ரூபிகான்னு ஒரு பொண்ணு கிருஷ்ணகிரியில எம்எம்சி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படிச்சிருக்கு எம்பிபிஎஸ் அந்த பொண்ணு சொல்லுது ஏழரை சதவீதம் இல்ல எனக்கு கிடைச்சிருக்காங்க ரெண்டாயிரம் மாணவர்களுக்கு மேலே இது வரைக்கும் படிச்சிருக்காங்க மேம்பாலங்கள் கட்டி கொடுத்துருக்குறாங்க குடிமராமத்து பணிகள் கட்டி கொடுத்துருக்குறாங்க புதிய மாவட்டங்கள் அவர் முதலமைச்சராக இருந்து எத்தனையோ ஒதுக்குனாங்க கொரோனா சமயத்தில் அவ்வளோ நிதி நிலைமை பிரச்சனை இருந்தாலும் அதை கட்டுக்குள்ள கொண்டு வந்து சாப்பாடு இல்லாதவங்களுக்கெல்லாம் அம்மா உணவத்தில் சாப்பாடு கொடுத்தாங்க உடனடியாக அந்த வேக்சினேஷன் கொடுக்கறக்கு என்னென்ன தேவையோ பண்ணாங்க சட்டம் ஒழுங்க கெட்டுப்போகாம உள்ள கொண்டு வந்தாங்க கள்ளச்சாராய சாவு நாலு வருஷமா பூஜ்யம் ஒண்ணுமே இல்ல அந்த நாலு வருஷம் சொல்லிட்டு மத்திய அரசோட உங்க மத்திய அரசு ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்கு நான் பேசல அதிமுக கட்சிக்காரன் எனக்கு எங்க பொதுச்செயலாளரை பிடிக்கும் எங்க கட்சியை பிடிக்கும் நான் பேசல உங்க மத்திய அரசோட ரிப்போர்ட் வந்திருக்கு பதினாலு மெடிக்கல் கல்லூரி கொண்டு வந்திருக்காங்க ஆர்ட்ஸ் காலேஜ் கொண்டு வந்திருக்காரு இந்த சட்டக்கல்லூரி கொண்டு வந்திருக்காரு அது மட்டும் இல்ல சிறந்த மாநில விருது அத்திக்கடவு அவிநாஷ் திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம் ரெண்டாயிரம் மினி கிளினிக் கொண்டு வந்திருக்கோம் பார்லிமெண்ட் முன்னாடி விவசாயிகள் வந்து அத்தனை நாள் போராடினாங்க மோடியும் சரி மத்திய அரசாங்கம் சரி ஒன்றுமே பண்ணல ஆனால் இந்த டெல்டா விவசாயிக்கு போய் அப்ரோச் பண்ணால் டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக உருவாக்கி காட்டுனது எடப்பாடியார் தான் இத்தனை பண்ணார் இவர் நீங்கள் இத்தனை பண்ண ஒருத்தரை யூடியூப் இன்ஃப்ளுயன்சராக இருந்துக்கிட்டு அண்ணாமலையில் கட்சி தலைவர் கிடையாது யூடியூப் இன்ஃப்ளுயன்சர் யூடியூப் இன்ஃப்ளுயன்சராக இருந்துக்கிட்டு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொர்ணம் எதுவுமே இல்லாமல் ஒரே ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லாமல் முப்பது ஆண்டு காலமாக எம்எல்ஏ ஜெயிக்காம எங்க தயவோட கெஞ்சி நாலு எம்எல்ஏ தமிழ்நாட்டில் ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்பவும் போன தடவை ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க தனியா பிஜேபி நின்னப்ப வாங்கின வாக்கு வங்கியை விட கம்மியா வாக்கு வங்கி வாங்கிட்டு இப்பேற்பட்ட நாலரை ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து சாதாரண ஆளா இருந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்து எம்எல்ஏ வந்து மந்திரியா வந்து இத்தனை செய்து கொடுத்துருக்குற ஒருத்தரை பத்தி கேள்வி கேட்கறக்கு என்ன துப்பு இருக்கு திராணி இருக்கு அண்ணாமலை நான் கேட்குறேன் ஒரே ஒரு செங்கல் நடத்தி வச்சிருப்பீங்களா தமிழ்நாட்டு மக்களுக்காக இது வரைக்கும் நீட் நீங்க கொண்டு வந்ததுக்கு அவர் ஏழரை சதவீத சொல்யூஷன் அவர் கொடுத்தாரு நீங்க பிரச்சனையை தவிர ஏதாவது ஒரு விஷயம் தமிழக மக்களுக்கு பண்ணியிருப்பீங்களா பிஜேபி மண்ணில் அண்ணாமலை தலைவராகி மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது இப்போ வரைக்கும் ரெனியூவல் பீரியட் ஓடுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்காரா ஒன்றுமே கிடையாது சுத்தமாக கிடையாது இவ்வளோ பண்ணியுமே வந்து எடப்பாடியார தரக்குறைவாக பேசுகிறாங்கன்னா ஒன்று அண்ணாமலை அடிப்படை அரசியல் அறிவில்லாத கோமாளியாக இருக்கணும் இல்லைனா மனநலம் குன்றியவராக இருக்கணும் இதில் எந்த ஆள் அவருங்கிறது அவர் தான் முடிவு பண்ணிக்கணும் இது இப்படிலாம் சொன்னோம்னா இவங்களுக்கு புரியும் ஆனால் இவங்க பாஸ் ரெண்டு பேர் இருக்காங்க மேலே மோடி அமித்ஷா அவங்களுக்கு புரியாது அவங்களுக்கு புரிய இருக்காது சொல்கிறேன் ஆ போல்றேன்னா ஆப்கா நேத்தா அண்ணாமலை உன் நேத்தா நையே பக்கா ஜோக்கரு உஸ்கோ குச் நை பத்தா इधर तमिलनाडु में क्या चीज हो रहा है ग्राउंड में पीपल क्या फील कर रहा है वो सब कुछ नहीं पता है सिर्फ बकवास बात करता है एल्डर्स को रेस्पेक्ट नहीं करता है कुछ भी कुछ भी बात करता है मेरे को लग रहा है उसको कुछ प्रॉब्लम है दिमाग में इसलिए ऐसे बात कर रहा है राके तो माइक शायद माइक मिल रहे मतलब हो गया पक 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 करता है कुछ डेटा नहीं है कुछ ग्राउंड रियलिटी नहीं है कुछ भी बकवास करते कुछ भी बात करते पहले भी बीजेपी इधर नहीं था तमिलनाडु में बीजेपी नहीं था पहले भी अभी भी नहीं है अन्ना मले चेरी केक इधर के इतना बकवास करके मैं बोल रहा हूं मैं चैलेंज कर रहा हूं मोदी जी और अमित शाह जी आपको चैलेंज कर रहा हूं आप कभी भी तमिलनाडु क्षेत्र से कभी भी आप जीत नहीं सकते तमिलनाडु क्षेत्र द्राविड का क्षेत्र है इधर तमिलनाडु को लोग को सबको पता है बीजेपी का इंटेंशन क्या है और अन्नामले का इंटेंशन क्या है आप बोल दीजिए आपका जोकर नेता नहीं है आपका जोकर को बोल दीजिए चुपचाप बैठना चाहिए इधर तमिलनाडु का अंदर आके एल्डर्स को ऐसे नहीं बात करना है चुपचाप होना चाहिए ये हम ये हम बोल रहा हूँ मोदी जी अमित शाह जी सुना तमिल हिंदी सुना அண்ணாமலை பெரிய லீடர் நீங்கள் நினச்சிட்டு டெல்லியில் உட்காந்துருந்தீங்கன்னா அது உங்கள் உங்கள் தப்பு அவர் ஒரு அரசியல் கோமாளி அவர் இங்கே வந்து அவருக்கு ஒரு பெரியவங்கிட்ட எப்படி பேசணும் என்ன தேவை மக்களோட மனநிலையம் என்னன்னு ஒன்று தெரியாது பிஜேபி முதலே தமிழ்நாட்டில் இல்லை யார் தயவு இல்லைன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது இப்போ இப்போ அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் இந்த கேக் மேலே செறி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இன்னும் சுத்தமாக தயவு இல்லாம தான் போயிட்டு இருக்கிறீங்க ஒழுங்காக வாயை இருக்கு சொல்லுங்க உங்க அண்ணாமலையாக எங்களுக்கும் பேச தெரியும் கொஞ்சம் அடக்கி வைங்கன்னு சொல்லி அவ்வளோதான் வேற இல்லை ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க எடப்பாடி ஆமா ஒரு பெரிய அண்ணாமலை இதே மாதிரி தான் எலெக்ஷனும் சொன்னாரு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட வைக்கமே இல்லாத ஒரு பொய் சொல்றதுக்கு கூச்சமே படாம வைக்கப்படும் எங்கள் அப்பா மூலமா கோட்டா சீட்டு மூலமாக தான் நான் வந்தேனாரு எங்கள் அப்பா இறந்தது அப்போ நான் பதினோரு வயசு எனக்கு இருக்கும்போது பதினெட்டு வயசுல தான் வந்து நான் பிஇ சேர முடியும் அதை கேட்டதுக்கு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு நான் சொன்னது நான் வாபஸ் வாங்க மாட்டேன் பெரிய கௌரவமா பொய்யை சொல்லிவிட்டு நான் வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொன்னால் பெரிய கௌரவமா அது என்ன காமிக்குதுன்னா அவரோட பண்பை காமிக்குது அவருக்கு தலைகணம் ரொம்ப அதிகங்க ரொம்ப அகந்தை அகந்தை நேற்று பேசினாரு மேடையில் அகந்தை தலைகணம் திமிர் இது மூணுக்கும் பெயர் போனவர் அண்ணாமலை தான் ஏதோ ஒன்று தப்பு பண்ணால் நம்ம என்ன நினைப்போம் ஐயோ தெரியாமல் பண்ணிட்டேங்க ஆமாம் நான் கூட தவறுதெல்லாம் நினச்சிட்டேன் ஆமாம் நான் சொன்னது தப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பண்பு இருக்கிற வந்து அரசியலுக்கே லாய்க்குள்ள ஒரு ஆள் அப்புறம் திருப்ப வாங்க மாட்டேங்கிறாருன்னா அவர் அவ்வளோதான் அவரோட புத்தியும் தராதரமும் எண்ணமும் அவ்வளோதான்

உலகத்திலேயே ஒரே ஐபிஎஸ் ஆபிசர் தான் இருக்காரா இல்ல இந்தியா தமிழகத்திலேயே ஒரே ஐபிஎஸ் ஆபிசர் தான் இருக்காரா மற்றவங்களாம் விடி விடி படிக்கல இன்னைக்கு நான் அவங்க கூட பேசிட்டு இருக்கோம் எத்தனையோ மாணவர்கள் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க அண்ணாமலைக்கு எழுபத்தெட்டு ஏக்கர் பண்ணையார் மாதிரி அவ்வளவு பெரிய நிலம் இருந்தது அப்பா அம்மா இத்தனை சொத்து பத்து இருந்து உட்காந்து ஜாலியாக எஸ்ஆர்வி ஸ்கூல்ல படிச்சார் அங்கே எவ்வளவு ஃபீஸ் எல்லாருக்கும் தெரியும் அந்த ஃபீஸ் கட்டுறது தகுதி உள்ள ஒரு குடும்பமா அப்பர் மிடில் கிளாஸ் ஆகாது இருந்தா மட்டும் போக முடியும் என்னமோ ஒரு எப்ப பாரு நான் கஷ்டப்பட்ட மம்முடி எத்தனை நாள் மம்முட்டி பிடிச்சேன் நான் சொல்றேன் சேலஞ்ச் அக்செப்டடான்னு கேளுங்க ஒரு ஏக்கர் நிலம் நான் வரேன் வர சொல்லுங்கள் மம்முட்டி பிடிச்ச அவர் என்ன வேலை செய்கிறான்னு பார்த்துருவோம் சும்மா வாயில் மம்முட்டி பிடிச்ச அது பிடிச்ச இது பிடிச்சென்னலாம் சொல்லலாம் இதெல்லாம் எதுக்குன்னா நான் பாவம் நான் பாவம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தேன் எப்பா நீ வந்து படிக்க வைக்கிறக்கு அப்பா அம்மா இருந்து படித்து நல்ல சம்பளம் கிடச்சி ஐபிஎஸ்லேருந்து அதுக்கப்புறம் நீ வந்திருக்க ரைட்டா காசு பணமெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது இன்னைக்கு விடி விடிய எல்லாரும் தான் படிச்சிட்டு இருக்காங்க நீ வந்து நான் பாவான் பாவான்னு காமிக்கிறக்காக பொய்யா சொல்கிறேன் இப்போ நான் சொல்கிறேன் உங்கள் ஸ்டோரியெலாம் ஒரு ஸ்டோரியே இல்லை இந்த மாதிரி நூறு கதைகளில் ஆயிரம் கதைகள் உண்மை கதைகள் இருக்கு உண்மையாலுமே கஷ்டப்பட்டவங்க ஒரு புரோட்டா மாஸ்டரோட பொண்ணு கலெக்டர் ஆயிருக்கு அது உண்மை அதை நீங்கள் பாராட்டணும் இங்கே ஒன்றுமே இல்லாமல் சும்மா நான் பாவோம் நான் பாவோம் நான் பாவோம் மம்முட்டி பிடிச்சா அது பிடிச்சா பிடிச்சிட்டு போக வேண்டியதான் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படி தான் பண்ணும் மம்முட்டி பிடிச்சிட்டு விவசாயம் தான் பார்க்கணும் யார் ஒரு ஜெயிச்சிட முடியுமா நான் சொல்கிறேன் சேலஞ்ச் பண்ணுறேன் சேலஞ்ச் பண்ணுறேன் ஜெயிக்க சொல்லுங்க இன்றைக்கி என்னமோ வந்து அவர் வந்ததுக்கப்புறம் ஜெயிச்ச மாதிரி அப்படி இப்படி சொல்லிகிட்ருக்காரு என்ன ஜெயிச்சிருக்கு சிபி ராதாகிருஷ்ணன் நான் வாங்கின ஓட்டு கூட வாங்கலை என் என் மக்கள் யாத்திரை இது அது இத்தனை கோல்மால் பண்ணி இத்தனை பண்ணி காசு பணம் நூற்றம்பது கோடி செலவு பண்ணி இத்தனை வசூல் பண்ணி அதை விட அரை பர்சன்ட் கம்மியாக தான் ஓட்டு வாங்கியிருக்காரு என்ன பேசுகிறாரு பண்ணி அதை வந்து அண்ணாமலை இஸ் அண்ட் அட்டென்ஷன் சீக்கர் இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் இருக்கும் சின்ன குழந்தைங்க ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்க பெரியவங்களாம் ஏதோ முக்கியமாக சீரியஸாக பேசிகிட்டு இருந்தால் அவங்கள கவனிக்கலான்னு என்ன பண்ணுன்னா உடனே ஏதோ தூக்கி வீசும் இல்லைனா கீழே விழுந்துட்டு கையை அழுகும் அழுவும் இல்லைனா பேபேன்னு கத்தும் உடனே நம்ம என்ன பண்ணுவோம் சரி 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 ஓகே ஒன்றும் பண்ணாத இப்போ நான் பண்ணிட்டு இருக்கறதுல அதான் சரி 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 அந்த ஓகே ஓகே ரைட் ரைட் ஓகே ஒன்றும் பண்ணாத சரி நீ இருக்கிற எங்களுக்கு தெரியுது நீ இரு இரு அப்படிங்கிற மாதிரி தான் ஏன்னா அவருக்கு அட்ரஸ் இல்லைங்க இப்போ இன்றைக்கி மீடியாவில் அவரை பற்றி பேசல என்ன பண்ணுவார் அவரு காலையில் ஆனால் அவருக்கு பைத்தியம் முடிச்சிருது காலையில் ஆனால் இப்போ அடுத்த ஃபியூச்சர் என்னன்னு தெரியல இப்போ வந்து அடுத்து ரெனியூ பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல அது ஒரு சைடு போயிட்டு இருக்குது மூணு மாசம் லண்டன் போறாரு கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாம் எங்க இன்வெஸ்ட் பண்ண என்னன்னு பிளான் பண்ணுறதுக்காக போறாரு அவர் வெளியில ஒன்று சொல்லுவார் படிக்க போறேன் அது பண்ண போகிறேன் இது பண்ண போறேன்னு இதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை ரைட்டுங்களா வேணா எடுத்து கேஸ் போட முடிஞ்சால் போட சொல்லுங்க ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன் ரைட்டா அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுவார் நம்ம போயிட்டா மூணு மாசம் மக்கள் மறந்துடுவாங்க போறக்குள்ள ஏதாவது பெரிய குண்டா போட்டு ஏதாவது கான்ட்ரவர்சியா பேசுவான் இது முதல் தடவை இல்லை அறிஞர் அண்ணாவை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலை தகுதி இருக்கா அறிஞர் அண்ணாவை பத்தி பேசினாரு புரட்சி தலைவி அம்மாவை பத்தி பேசினாரு இன்னைக்கு எடப்பாடியாரை பத்தி பேசுறாரு பிரஸ் மீடியா உங்களை எத்தனை பேர் எப்படி பேசியிருக்காரு எத்தனை பேர் மீடியா ஊடகத்துறை சார்ந்தவங்கிட்ட நீ எந்த இது நீ என்ன அது என்ன கேள்வி இதை போய் படிச்சுட்டோ அதை பண்ணு பண்ணிட்டா என்ன விரிச்ச வச்சு நம்ம நான் கேட்குறேன் யார் பண்ணியே நாலு வருஷம் முன்னாடி அட்ரஸே இல்லாத ஆளு இன்னைக்கு வந்துட்டு என்னமோ ஒரு நாலு யூடியூப் சேனலும் ஒரு மாதம் ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு உன போடுறாங்க அப்படிங்கிறாங்க நீ உடனே பெரிய ஆள்னு நினைச்சிட்டு இப்படிலாம் பேசினேன் அப்படி அதனால அவர் ஒரு அட்டென்ஷன் சீக்கர் அவருக்கு வந்து ஒரு பத்து நாள் மீடியா இல்லைன்னா சாப்பாடு ஜீரணமாகாது படுத்தா தூக்கம் வராது அதுக்கே இந்த மாதிரி பேசிகிட்டே தான் இருப்பார் தலைவர் புரட்சி தலைவர் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தி பேசுறாரு பொதுவாக எதிர்கட்சி இருக்கிற தலைவர்கள் அப்படி பேச மாட்டாங்க ஆனால் அவங்க நாடாளுமன்ற தேர்தல் உட்பட அவங்களுடைய லீடர் உட்பட எல்லாருமே தொடர்ந்து அதாவதுங்க இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் புரட்சி தலைவர் புரட்சித் தலைவர் இவங்க ரெண்டு பேர்த்த பயன்படுத்தாமல் யாருமே அரசியல் பண்ண முடியாது இதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது இது எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களும் சொல்லியிருக்காரு இதுக்கு தான் அது அவங்க இவ்வளோ பேசுறாங்களா அதையெல்லாம் ஃபோட்டோவெல்லாம் எடுத்து தைரியம் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வர சொல்லுங்க அவங்க என்ன அவர் சர்வாக்கர் இருக்காரு அவங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்க அவங்க தலைவர்கள்லாம் இருக்காங்களா வந்து போட்டு அவங்க ஃபோட்டோ போட்டு இங்கே ஓட்டு கேட்க சொல்லுங்க எத்தனை பேர் ஓட்டு போடுறாங்கன்னு பார்ப்போம் ஏன்னா புரட்சித் தலைவராக இருந்தாலும் புரட்சி தலைவர் வந்து இப்போ நான் சொன்னேன்ல மடிக்கடிமையாக இருக்கட்டும் இது சின்ன சின்ன திட்டங்களாக இருக்கட்டும் தேவையான திட்டங்களா கொடுத்து மக்களோட மனதை டச் பண்ணியிருக்கிறாங்க அந்த அளவு அவங்களுக்கு டீப்பாக போயிருக்காங்க அவங்க பேர் சொல்லாமல் இன்னைக்கு யாருமே தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாது புதுசாக வந்து எல்லா கட்சியும் அவங்க பேர் சொல்லாமல் யாருமே இல்லையா பெரியார் அவங்க எல்லாமே அந்த வழியில் இருக்கும்போது அந்த புரட்சி அந்த புரட்சித்தலைவர் புரட்சித்தலைவர் பேசக்கூடிய நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள் முடிஞ்சா பிஜேபியில் இருக்க கேடஸை அவங்களை காப்பாற்றிக்க சொல்லுங்கள் சரிங்களா எங்களோட கேடஸை ஒருத்தர் கூட அவங்க எடுக்க முடியாது வாய்ப்பே கிடையாது ஏன்னா இது திராவிட மண் புரட்சி தலைவரால் வளர்க்கப்பட்டு புரட்சி தலைவரால் வளர்க்கப்பட்டு இன்றைக்கி எடப்பாடியார் தலைமையில் நாங்கள் எல்லோரும் சிங்கம் மாதிரி இருக்கோம் அதனால் எங்கள்லேருந்து ஒரு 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 சின்ன இழையை கூட அவங்களால எடுக்க முடியாது இருபத்தி ஆறு தேர்தல் எடப்பாடியாரா ஸ்டாலினாங்கிற தேர்தல் அதிமுகவா திமுகங்கிற தேர்தல் ஒரு ஒரு ஓட்டு வேற எந்த கூட்டணிக்கு போட்டாலும் கிணத்துல போடுற ஓட்டு தான் வீணுங்கிறது தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும் அதுலேயும் ஸ்டாலின் பொம்மை முதல்வராக வந்து எதுவுமே பண்ண முடியாமல் எப்படி இருக்கார் அது குடும்ப ஆட்சியை உதயநிதி எந்த கேபபிலிட்டி இல்லாமல் எந்த கெப்பாசிட்டி இல்லாமல் ஸ்டாலின் பையங்கனால் மந்திரியாக உட்காந்து என்ன பண்றாங்க தமிழக மக்களுக்கு தெரியும் நிறைய பேர் அதிருப்தியில் இருக்காங்க எல்லா ஓட்டும் அதிமுக தான் போடுவாங்க ஏன்னா எடப்பாடியார் ஆட்சி நல்லா பண்ணான்னு இன்னைக்கு போனாலும் மக்கள் சொல்றாங்க போறாரு அப்படிங்கிறார் எப்படி பாக்குறது இருபதாயிரம் ப மூணு மாதம் கழிச்சு வந்து இருபத்தஞ்சாயிரம் சொல்லுவாரு நம்ம கை தட்டி சூப்பர்னா நல்லா படிச்சிருக்கீங்க வாழ்த்துக்கள் அப்படிதான் சொல்ல முடியும் ஆமாங்க இப்போ லண்டனுக்கு எதுக்கு போறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச தகவல் தான் நான் சொல்ல முடியும் இப்போ வந்து இவர் திடீர்னு இப்போ போய் மூணு மாசம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் போகல சரிங்களா அது வந்து முன்னாடி வந்து சொல்றதுக்கான ஒரு காரணம் ஒரு பிம்பம் அவ்வளோதான் இப்போ கோயம்புத்தூர் எம்பி எலெக்ஷன்ல வசூல் பண்ணது என் மண் என் மக்கள் யாத்திரையில வசூல் பண்ண மற்ற இடத்துல வசூல் பண்ண காசுல எங்க போய் முதலீடு படுவீங்க இதுக்கான வேலையை தான் பண்ணுறேன் சைட் போடுறாங்க க்ரஷர் நடத்துகிறாங்க லண்டன் போகிறாங்க த திருச்சி சூரியன் நண்பர் சொன்னார் பார்த்தேன் எத்தனையோ நாட்டில் ஆஃபீஸே ஓப்பன் பண்ணி ரெஜிஸ்டர்ட் கம்பெனியே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க நான் என்ன சொல்கிறேன் பத்து வருஷம் ஒன்றுமே இல்லாதாள் மம்முட்டி பிடிக்கிறாள் பால் கறக்கிறாள் நைட்டெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாள் ஒன்றும் முடியாதாலே பத்து வருஷம் வெறும் ஐம்பத்தாறாயிரத்து எழுபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் தான் ஐபிஎஸ்கு அந்த சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆள் எப்படி இவ்வளோ காசு வந்துச்சு இது வந்துச்சு இதெல்லாம் வந்துச்சு போய் இது முதலீடு பண்றாரு இத்தனை தொழில் எல்லாம் பண்றாங்க எங்க இருந்து வருது ஏதோ ஒரு மரம் அந்த மரம் எங்க இருக்குன்னு கேளுங்க நானும் கொஞ்சம் உலிக்கி பேக்கெட் நிரப்பிக்கிறேன் அப்படி நல்ல ஒரு மரம் இருக்கிற நம்மளும் யூஸ் பண்ணி நம்ம எல்லாருமே போலானா அவர் மட்டும் என்ன எல்லாருமே கஷ்டப்படுத்த ஆளுக்கு கொஞ்சம் உலுக்கி உலுக்கி எடுத்துக்கலாம் அதாங்க வரும் ஆனா இவ்வளவு வருமா அண்ணா இதுக்கு முன்னாடியே நிறைய டைம் போயிட்டு வந்தாங்கண்ணா இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்ததில் எத்தனை வேலை வாய்ப்பு டைரக்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்டைரக்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க டைரெக்டாக இது நாள் வரைக்கும் எத்தனை வேலை வாய்ப்புகள் உருவாக்கியிருக்காங்க எத்தனை இண்டஸ்ட்ரி வந்திருக்கு எத்தனை முதலீடு பேப்பர் போயிட்டு வந்து பேப்பரில் சொல்லலாம் அவர் எதுக்காக போகிறாங்கிற பர்சனல் ரீசன்குள்ளே நான் தலையிட விரும்பல அது வந்து எல்லோரும் பேசிகிட்டு இருக்கிறீங்க இந்த பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இத்தனை முதலீடு அந்த முதலீடு இங்கே வந்திருக்கா வேலைவாய்ப்பு உருவாயிருக்கா இதுக்கு முன்னாடி போன முதலீடு என்னாச்சு இதுக்கெல்லாம் முதல் பதில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஃப்ளைட் ஆற சொல்லுங்கள் இல்லைனா போயிட்டு வர அரசாங்க படம் தான் வீண் பிரியோஜனும் இல்லை